வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதா? அன்று கேப்டன் இன்று தளபதியா? வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் மீண்டும் அந்த நடிகரின் களம் இறக்கப்படுவாரா? வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது தமிழக அரசியலே அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் ஆளும் திமுக அரசு மீண்டும் ஆட்சியை பிடித்து வேண்டும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியாரும் கூட தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் என்ற வகையில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதே போலத்தான் தமிழக அரசியல் களத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பையும் ஆதரவையும் பெற்ற புரட்சி கலைஞர் கேப்டன் தான். அதாவது ஆனால் துரதிருஷ்டமாக அவரது சில செயல்பாடுகளால் கட்சி ரீதியாக சரியான முறையில் கொண்டு செல்லாததாலும் அரசியலால் அவரால் பெரிய அளவில் வெற்றிகளை பெற முடியல என்பதே அரசியல் வட்டாரத்தில் பேசப்படும். ஆனால் இப்பொழுது எம்ஜிஆர் விஜயகாந்த் வரிசையில் அடுத்ததாக அரசியல் களத்தில் குதித்திருப்பவர்தான் நடிகர் விஜய். தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் இயக்கத்தின் தலைவராக களத்தில் உள்ள விஜய்க்கோ மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பும் இருக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த ஆதரவை எல்லாம் கண்டிப்பாக வரும் தேர்தலில் தவெகவுக்கு ஓட்டுகளாக மாறுமா என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் அரசியலிலே ஒரு மாற்றத்தை எல்லாம் கண்டிப்பாக கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. குறிப்பாக சொல்லப்போனால் ஆளுங்கட்சி திமுகவுக்கும் அவரது அரசியல் பிரவேச பெரிய பின்னடைவு தந்துவிடுமோ என்ற ஒரு கலவரமான சூழல் தான் நிலவி வருகிறது தமிழக அரசியலிலே. இந்நிலையில்தான் சமீபத்தில் நடிகர் வடிவேலு கூட திமுக கட்சி சார்பில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசினாராம். அந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர் பாபு, அன்பில் மகேஷ் மற்றும் ஆர் ராசா உள்ளிட்டோரெல்லாம் கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்ச்சியில்தான் கொட்டு மழையிலும் கூட மழையை பிடித்தபடி பேசிய நடிகர் வடிவேலு திமுகவுக்கு ஆதரவான தனது கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருக்கிறார். அப்போது வடிவேலு பேசியதாவது, திமுக வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக உறுதியாக வெற்றி பெறும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மீண்டும் ஸ்டாலின் தான் தமிழகத்தின் முதல்வர், உதயநிதி தான் துணை முதல்வர் என்று அவர் கூறியிருந்தார். எனக்கு அருகில் நிற்கும் அமைச்சர்கள் எல்லாம் கண்டிப்பாக அரசியலை கரைத்து குடித்த ஜாம்பவான்கள், அவர்களிடம் போட்டியிட யாரும் ஜெயிக்க முடியாது. கண்டிப்பாக வரும் தேர்தலில் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் திமுக கண்டிப்பாக வெற்றி என்பது நிச்சயம், அதற்கு மேல் வருவது என்பது நமது லட்சியம் என்று அவர் கலகலப்பாக பேசியிருந்தார். கடந்த முறை விஜயகாந்துக்கு எதிராக தேர்தல் களத்தில் திமுகவில் இறக்கப்பட்டவர்தான் இந்த நடிகர் வடிவேலு. அதனால்தான் அவரது சினிமா கெரியரே பாதித்தது. இந்த முறை விஜய்க்கு எதிராக பேசிய அவரை திமுக வருகிற தேர்தல் களத்தில் இறக்கிவிட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் கண்டிப்பாக வருகிற தேர்தலானது கண்டிப்பாக தவெக தலைவர் விஜய்க்கு எதிராக வடிவேலுவின் கிண்டல் பேச்சும் தமிழ் மக்களிடம் ஒரு சரியான எடுபடுமா என்றுதான் திமுகவுக்கு அதிகமான ஓட்டுக்களை அது பெற்றுத்தருமா என்பதுதான் ஒரு சந்தேகமாக நிலவக்கூடிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மேலும் விஜய்க்கு எதிராக பேசிய தளபதி ரசிகர்களின் எதிர்ப்பையெல்லாம் சந்தித்த வடிவேலு இந்த முறை கண்டிப்பாக விரும்ப மாட்டார் என்ற ஒரு தகவலும் பரவி இருக்கிறதா. இந்த நிலையில்தான் வடிவேலு அவர்கள் திமுக சார்பாக ஆதரவாக விஜய்க்கு எதிராக களமிறக்கப்படலாம் என்று யோசனையெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.